ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க வரிசையா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தமிழ் கடவுள் என்றாலே அனைவருடைய நினைவுக்கும் வரக்கூடியது முருகப்பெருமான் தான். இந்த முருகப்பெருமானுடைய சிறப்புகளை பற்றியும் முருகப்பெருமான் காட்சி கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வடிவத்தையும் பழனியில் தற்போது தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறக்கூடிய நிலையில முருகப்பெருமான் அருள்பாலித்து காட்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அருள்மிகு Thandayuthapaani சுவாமியினுடைய திருக்கோவில் அமைந்திருக்கக்கூடிய தலம் பழனி. அதாவது பழனி முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகனுடைய சிறப்புகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமானதுங்க. அதுவும் அறுபடை வீடுகளில் இந்த கோவில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். Tamil nadu டில் மதுரையில் இருந்து சுமார் நூற்றி பதினைந்து கிலோமீட்டர் மேற்கே இருக்கக்கூடியது தான் பழனி மலை. இங்கே இருக்கக்கூடிய முருகன் சிலை போகர் எனும் சித்தரால உருவாக்கப்பட்டதுங்க. முருகனது கோவில் குன்றின் உச்சியில் மேலே அமைந்திருக்கு. ஸோ இந்த ஒரு ஆலயத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிசயத்தக்க நிகழ்வுகளை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முருகனுடைய அறுபடை வீடுகளில் மூன்றாவது திருத்தலமாக இருக்கக்கூடியது தான் பழனி முருகன். இங்கே இருக்கக்கூடிய சிலை பார்த்தீங்கன்னா நவபாஷணத்தால சித்தர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய போகரால வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது இந்த சிலை அப்படிங்கிறது நவபாஷணத்தால உருவாக்கப்பட்டது. நவபாஷணம் அப்படிங்கிறது ஒன்பது வகையான நச்சு பொருட்கள் சேர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிலை பார்த்தீங்கன்னா இரவு முழுவதுமே சந்தனத்தால பூசப்பட்டு சந்தன காப்பானது செய்திருக்காங்க. காலையில விஸ்வரூப தரிசனம் செய்யக்கூடிய அனைத்து விதமான பக்தர்களுக்கும் சிறிய அளவு வில்லை பிரசாதமா வந்து வழங்கப்படுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த மருந்தாகவே வந்து கருதப்படுது. இந்த ஒரு பிரசாதத்தை வாங்கணும், நோய் தீர்ந்து போகணும் அப்படின்றதுக்காகவே பக்தர்களுடைய கூட்டம் பார்த்தீங்கன்னா பழனியில வந்து அலைமோதுது. ஸோ போகர் சித்தர் Tamil nadu டில் இருக்கக்கூடிய பிரபலமான சித்தர்களில் ஒருவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் செய்திருக்கக்கூடிய இந்த நவபாஷண முருகன் சிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அறுசுவையான தகவல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்துக்கு யாரெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. கூடவே யாருக்கெல்லாம் தமிழ் கடவுளான முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்கள மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய நெடுநாள் ஆசைகள் கூடிய விரைவில் நிறைவேறணும் அப்படின்னு தைப்பூச திருநாளில் ரொம்பவே சக்திகளோட காட்சி கொடுத்திருக்கக்கூடிய முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு ஓம் சரவணபவ அப்படின்ற இந்த மந்திரத்தை தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. தீராத நோயையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய அருமருந்தாக இங்கு வழங்கக்கூடிய சந்தனம் தாங்க பார்க்கப்படுது. அதாவது இந்த நவபாசன சிலையின் மீது வைத்து கொடுக்கப்படக்கூடிய சந்தனம் எல்லா வல்ல வியாதிகளையும் வந்து குணப்படுத்தி கொடுக்குது. ஸோ இந்த சந்தனமானது களையப்பட்ட பிறகு நடத்தப்படக்கூடிய தரிசனத்திற்கு தான் விஸ்வரூப தரிசனம் அப்படின்ற ஒரு பேரே இருக்கு. ஸோ முருகப்பெருமானுக்கு காவடி சுமந்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய பழக்கம் பார்த்தீங்கன்னா பழனியில தான் முதன் முறையாக வந்து தோன்றியிருக்கு. உலக புகழ்பெற்ற இந்த கோவிலுக்கு தினம்தோறும் வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்காக உயர்ந்து கொண்டே போகுதுன்னு சொல்றாங்க. இதுல Tamil nadu ல இருந்து வரக்கூடிய தமிழக பக்தர்கள் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள்ல இருந்து இருக்க வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகவே இருக்கு. ஸோ முருகனுக்கான ஏராளமான பக்தர்கள் வந்து வந்துட்டு போறாங்க. இவ்வளவு சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய பழனி முருகன் கோவில்ல தற்போது ஒரு அதிசயமும் வந்து நிகழ்ந்திருக்கு. எப்போதுமே நம்மளுடைய முருகன் அதிசயங்களை நிகழ்த்தக்கூடியவர் தாங்க. நாம் ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வேண்டுதல்கள் வந்து வச்சுட்டு இவருக்காக நம்ம வழிபாடுகள் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா மிக விரைவில் வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர்னா முருகப்பெருமான் தான். ஸோ அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு வரக்கூடிய தைப்பூச திருநாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. தைப்பூச திருநாளில் முருகனை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒன்று. தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு நாளில் விரதமிருந்து முருகனை தரிசித்து வேலினை வழங்குவது ரொம்பவே சிறப்பான நன்மைகளை எல்லாம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அகிலம் தோன்றிய நாள்ல இருந்தே இந்த தைப்பூசம் மட்டும் ரொம்ப ரொம்ப விசேஷமான திருநாளாகவே வந்து கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. அதோடு தை மாதம் தெய்வீக மாதமாகவே வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதத்துல தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று கூடி வரும். அன்றைய தினத்தை தைப்பூசமாகவே நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு நாள்னு சொல்லலாம். அதோடு சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் ரொம்பவே சிறப்புடையதாகவே இருக்கு. பல்வேறு விதமான சிறப்புகள் மிக்க தைப்பூச நாளன்று விரதம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா கேட்ட வரத்தை முருகப்பெருமான் உடனடியாக வந்து தந்தருள்வார் அப்படின்றதாங்க நம்பிக்கை. இதே முருக பக்தர்களுக்கு முருகன் மீது இருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கையும் கூட. ஸோ வரக்கூடிய பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசம் அப்படின்ற நிலையில கண்டிப்பா எல்லாருமே உங்களுடைய வீட்டில இருந்தே நீங்க விரதம் இருங்க. முருகப்பெருமான் ரொம்பவே எளிமையான ஒரு கடவுள். ஸோ இவருக்காக நம்ம ஆடம்பரமான செலவுகள் எதையுமே வந்து செய்ய தேவையில்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் மனதார வழிபட்டீங்க அப்படின்னாலே கேட்ட குரலுக்கு முருகன் ஓடி ஓடி வருவார். ஸோ அந்த தைப்பூச நாள் அப்படின்ற நாளில் பூச நட்சத்திரம் முழுசாக இருக்கிறதுனால தவறாமல் முருகனை நினைத்து நீங்கள் உபவாசம் இருக்கலாம். முருகனை தரிசித்து வழிபாடு செய்கிறது நல்லது. அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. காலை மதியம் அப்படின்னு ரெண்டு வேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதம் இருப்பது சிறப்பான ஒன்று.
இவ்வளவு சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு விசேஷமான தைப்பூச திருநாளுக்காக முருக பக்தர்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் கூட விரதம் இருப்பது வழக்கம்தான். மார்கழி மாதத்துல தொடங்கி தைப்பூசம் வரைக்குமே விரதம் இருந்து வழிபாடுகள் வந்து செய்வாங்க. அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கிய நாள் அப்படின்னு இந்த நாள் வந்து சொல்லுவாங்க. அதனால தாங்க இந்த நாளில் வேலையும் வணங்குறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு ஞானவேல் கொண்ட ஞான பண்டிதன் அசுரவதம் கொண்ட இந்த ஒரு நாளில் முருகப்பெருமானுக்குரிய வேலையும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இப்படி நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்யறதுனால கண்டிப்பாக உங்களை தீய சக்திகள் வந்து அண்டாதுங்க. இதனால் மட்டும் இல்லாமல் வறுமைகள் அனைத்தும் நீங்கி செல்வ வளமும் வசதி வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஸோ ரொம்பவே விசேஷமான இந்த நாளில் குரு பகவானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் ஒன்று சேர்த்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ கண்டிப்பாக தவறாமல் வழிபாடுகள் செய்யுங்க. ஒரு நாளைக்கு ஆறு முறை அபிஷேக ஆராதனைகளுக்கெல்லாம் உட்படக்கூடியவர் அப்படின்னாலே அது முருகப்பெருமான் தாங்க. அபிஷேக அலங்காரங்கள் எல்லாமே இவருக்கு ஒரு நாளைக்கு ஆறு முறை வந்து செய்கிறாங்க. மேலும் இது ஐந்து முதல் ஏழு நிமிடத்துக்குள்ளேயே வந்து முடிந்து விடக்கூடிய அபிஷேகங்கள் தான். அலங்காரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அடுத்த அபிஷேகம் செய்யற வரைக்குமே மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ வந்து கிடையாது. முருகப்பெருமான் மற்ற கடவுள்களை விட ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். அதுவும் பழனியில இருக்கக்கூடியவர் இன்னுமே வந்து வித்தியாசமான ஒரு சிலையாவே வந்து பார்க்கறாங்க. ஏன்னா முருகனுடைய மார்புல மட்டுமே வட்ட வடிவுல சந்தன காப்பானது சாத்துறாங்க. விக்கிரகத்தினுடைய புருவங்களுக்கிடையே ஒரு பொட்டு அளவுக்கு வந்து சந்தனமானது வைக்கிறாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, Thandayuthapaani விக்கிரகம் ரொம்பவே சூடா இருக்குமா, அதனால இரவு முழுவதுமே அந்த விக்கிரகத்துல இருந்து நீரானது வெளிப்படுது. இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்தோட கலந்து காலை அபிஷேகம் நடக்கும் பொழுது அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரசாதமா வந்து கொடுக்கறாங்க. இந்த பிரசாதத்தை வாங்கி அருந்தும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நோய்கள் எல்லாம் விலகி போவதாகவும் நம்பிக்கை இருக்கு. ஸோ இதற்காகவே பக்தர்களுடைய கூட்டம் பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோவில்ல காலையில தரிசனம் பார்க்கறதுக்காக அலைமோதுது. ஸோ இந்த ஒரு அற்புதமிக்க நவபாஷணத்தால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலை வேறு எங்குமே வந்து கிடையாது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். Tamil nadu டில் இருக்கக்கூடிய சித்தர்களில் ரொம்பவே பிரசித்தி பெற்றவராக இருக்கக்கூடிய போகர் என்பவரால் உருவாக்கப்பட்ட இந்த சிலை பழனியில மட்டுமே வந்து காணப்படுது. பழனி முருகன் ஆலயத்துல பல்வேறு விதமான அதிசயங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கு. அந்த வரிசையில தாங்க தற்போது தைப்பூச திருநாள் நெருங்க நெருங்க முருகப்பெருமான் பல்வேறு வகைகள்லையும் அதிசயங்களை வந்து நிகழ்த்திட்டு இருக்கிறாரு. மேலும் முருகப்பெருமானுடைய பல்வேறு விதமான சிறப்புகளை பற்றியும் பழனியில இருக்கக்கூடிய முருகனுடைய சிலை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களும் வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் நம்ம நிறைய பார்க்கலாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா தைப்பூச திருநாளுடைய சிறப்புகளை பற்றியும் நம்மளுடைய பதிவுல பார்க்கறதுக்காக மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. முருகனுடைய சிறப்புகள் அப்படின்றத நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். நிறைய விஷயங்கள் முருகப்பெருமான் வந்து நிகழ்த்திட்டே தான் இருக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட முருகப்பெருமானை தைப்பூச நாளில் வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷமானது. தவறாமல் வந்து இந்த நாளில் வழிபாடுகள் செய்யுங்க. வேண்டிய வரங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மீண்டும் இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.